சொன்னேன் அவைக்கு வருவான் வருவான் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சிவமணி இன்னும் வரவில்லையா?
உன்னுடைய மகன் உன்னை பார்க்க வேண்டும் ஓடி ஓடி வருகிறான்.
அவனை காண எனது கண்களும் துடிக்கின்றன.
அப்பா, தந்தையே வணக்கம்.
தந்தையே வணக்கம்.
தந்தையே வணக்கம். உந்தன் காலினை பணிந்த தலையாட்டும் நான் இல்லை. தந்தையே வணக்கம். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, சிந்தனையில் இதை மறந்ததும் இல்லை.
அவ்வளவு இடையில அப்படியே
அந்த இடம் மறந்தவர் வாழ்வினில் உயர்வதும் இல்லை. மறந்தவர் வாழ்வினில் உயர்வதும் இல்லை. மந்திரத்தால் ஒருவர் வீழ்வதும் இல்லை.
தந்தையே வணக்கம்.
மாதா பிதா பாதம் தொழுதிடல் வேண்டும். மகரிஷி வேற என்ன வேண்டும்?
எப்படி
வேற என்ன வேணும்? மாதா பிதா பாதம் தொழுதிடல் வேண்டும். மகரிஷி வேதனை என் முதல் மறந்திடல் வேண்டும். வேதனை என் முதல் மறந்திடல் வேண்டும். தீயவர் உறவதை புறம்
தந்தையே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். என்னடா
தீர்மானம் கொடுக்குறியா நீ? டேய்
டேய்
மகனே சிவமணி,
அப்பா, உங்கள் அன்பு மகன் சிவமணி மனமாற வாழ்த்துங்கள்.
இன்று வாழ் என்றென்றும் நீ நலம் பல பெற்று வளம் பெற வாழ வேண்டும் என்று என் மனமாற வாழ்த்துகிறேன் மகனே சிவமணி.
ஆகட்டப்பா.
மகனே, அது விரைவிலே உம்மை அவைக்கு எதிர்பார்த்த காரணம் என்ன தெரியுமோ?
அப்பா, என்ன காரணம் அப்பா?
மகனே சிவமணி, எப்போது நீ கலைபல பயிர வேண்டியதை சித்தர கற்றுண்டாய்.
அயல்நாடு சென்று அனைத்து பட்ட படிப்பு சிறந்த முறை முடிச்சுட்டப்பா.
அப்படியா?
ஆமா.
முடித்தது பெரிதல்ல, உன்னுடைய தந்தையின் ஆசை நிறைவேற்ற வேண்டும். என்ன தெரியுமோ மகனே சிவமணி?
என்னப்பா சார்?
காலாகாலத்திலே
ஒண்ணு போலான்னு சொல்லி ஓல்டு சொல்லாது.
காலாகாலத்திலே உனக்கு ஒரு நாட்டின் இளவரசியை பார்த்து மணமுடித்து, மணமுடிப்பதோடு அல்ல, இந்நாட்டின் பொறுப்பை, இந்நாட்டின் மணிமுடியை உனக்கு சூட்டி இந்நாட்டின் கொத்தவனாக மன்னனாக திகழ வைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
என்னப்பா இது?
என்னடா
அப்பா, இந்த மதிமதுராபுரிய கோட்டையை ஆளக்கூடிய நாட்டு மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லாமல் சீரோடு சிறப்போடு ஆட்சி புரிந்து வரீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு மன்னர் பதவியா?
மகனே, இந்த தருணத்திலே எனக்கு காடு வாவா என்கிறது, வீடு போவோ என்கிறது.
முதல்ல நீ போய் சேரு.
என்னத்துக்கு?
உன் தொந்தரவு எனக்கு தாங்க முடியல.
டேய் டேய்
சாப்பாட்டில் உக்காந்தா லகலகான்னு பேசுங்கிற, வேனில் ஏறி பக்கத்தில் என் சீட்டு நீ தான் பக்கத்தில் உக்கார்ற, கல கல கலன்னு பேசின்னு வர. எப்படின்னா தூங்க முடியா நீ?
டேய் டேய், அதுக்கு இதுவா சமயம்?
ஆ ஆ பிரணாம் என்ன வயசு உனக்கு ஆகி போச்சா?
நான் சொன்ன அர்த்தமே வேறுடா. நான் சொன்ன அர்த்தமே வேறு.
காடு வா வந்து வீடு போ வந்தா முதல்ல நீ போய் சேரு போ.
டேய் டேய், தளர்ந்த வயதிலே இந்நாட்டின் பொறுப்பை ஏற்றெடுக்க என்னால் இயலவில்லை, முடியவில்லை.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் இந்நாட்டின் பொறுப்பை என்னுடைய மகன் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
உன் அப்பா சம்மந்தம் என்ன சம்மந்தம்?
ஏன் என்று வேணும் என்று சொல்ல தெரியுமா? நீங்கள் சொல்வது எப்படி தெரியுமா இருக்குது?
எப்படி?
ஒரு சிறு சிட்டுக்குருவின் மீது ஒரு பெரிய பாறாங்கலை தூக்கி வச்சா தாங்குமாப்பா?
அது
ஒரு நாடாள வேண்டும் என்பது எவ்வளவு பெரிய சாதாரண விஷயமா? சொல்வதை கேளுங்களப்பா.
உண்மைதான் மகனே. மகனே, நீ ஆயிரம் தான் சொன்னாலும் சரி, உன்னுடைய வார்த்தையை ஏற்க நான் தயாராக இல்லை. காரணம், எந்த நேரத்தில் எப்பொழுது எப்படி எப்படி ஆகுமோ.
உங்க அப்பா உயிர் எப்போ பொட்டுன்னு போடுமோ?
டேய் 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 டேய், யாரா அவன்?
என்ன
இதே அளவுல எப்ப சாவாரி எப்ப திதி கொடுக்கலாம் இதே பார்த்துட்டு இருக்கானா பாவி.
நல்லா வர மனுஷனா ஆட்டாடி வந்து செத்து போடுறான். உங்க அப்பா உன் நிலைமை எப்படி இருக்குமோ?
ஏய், மக்களில் குறையை போக்க இனி என்றால் முடியாது.
வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஆ ஆ
அந்த குறையை போக்கு வருங்கால வாலிபன் என்னுடைய மகன் சிவமணிதான். அதனால் வேண்டி உன்னிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
அவ்வளவுதானே அப்பா?
ஆமாம்,
தங்களது விருப்பம் அதுவானால் நான் என்ன செய்ய முடியும்? தங்களது சித்தம் எனது பாக்கியம்.
நான் ஏற்பாடு செய்வேன். நீ புறப்படு, ஓய்வெடுத்துக் கொள். பார்த்தாயடா, என்னுடைய மகன் எங்கே திருமணத்திற்கு சம்மதிப்பானோ சம்மதிக்க மாட்டேன் என்று நினைத்தேன்.
ஆ மனம் ரொம்ப கேவலம்.
என்னுடைய எண்ணம் நிறைவேறிவிட்டது. கூடிய சீக்கிரத்திலே இந்நாட்டின் பொறுப்பை அவன் ஒப்படைத்து விட்டு ஒரு நாட்டின் இளவரசை பார்த்து, ஆமாம், மனம் முடித்து விட்டால் என்னுடைய பாரமே குறைந்து விடுமடா.
முதல்ல அத்தை ஒப்பத்திருக்கா, அப்பதான் உனக்கு நிம்மதியா இருக்கும். ஆ ஆமா ஆமா, பாரம் கொஞ்சம் நல்லா தாங்க இருக்கும்.
இருந்தாலும் ஒரு சிறிய எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க?
என்னுடைய மகன் சிவமணிக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அவனுக்கு குருபலன் பிறந்திருக்கிறதா இல்லையா?
ஆ ஆ
எந்த நேரத்தில் திருமணம் நடக்கும், எந்த திசையிலிருந்து எனக்கு வர வேண்டிய மருமகள் வருவாள் என்பதை கணித்து பார்த்தால்தான் தெரியும்.
சரிங்க. ஆமாங்க.
அதனால் வேண்டி நமது அரசாங்க புரோகிதர் இருக்கார் பாரு, அவரை விரைவில் நான் அழைத்து அழைக்கிறேன்.
ஆமா. ஐ ஐ ஐ ஏன்னா சரி வாங்க வாங்க.
ஆமா ஆமாண்டா.